நாளை முதல் எவரும் பேண்ட் அணியக்கூடாது என்பது அரசாங்கத்தின் உத்தரவு. கீழ்ப்படிய தயார். கட்டிக்கொள்ள வேட்டி எங்கே என்ற அடுத்த கேள்வி பிறந்ததும் 50 நாட்கள் பொறுத்திருங்கள், வேட்டி தயாராகிவிடும் என்பது உத்தரவாதம். அப்படியானால் 50 நாட்கள் நிர்வாணமாக நிற்க வேண்டியதுதானே நிதர்சனம். படிக்கும்போது கோபம் வந்தாலும் இதுதான் இந்தியாவின் இன்றைய யதார்த்தம். நான் ஒரு சிஎம், என்றைக்குமே நான் ஒரு சிஎம்மாகத்தான் இருப்பேன். என்னை பொறுத்தவரை சிஎம் என்றால் common man என்று 2008ஆம் ஆண்டு குஜராத் முதலமைச்சராக வெற்றி பெற்ற போது Narendra modi சொன்னார். பஞ்ச் டைலாக் அடிப்பதில் அவர் ரஜினி பட இயக்குனர். இவர் PM ஆனதும் சிஎம் பற்றி கவலைப்படவே இல்லை என்பதற்கு உதாரணம்தான் india முழுக்க நாம் பார்க்கும் காட்சிகள். சென்னை பெசன்ட் நகர் திருவள்ளுவர் நகரைச் சேர்ந்த புருஷோத்தமன் தனது மகள் திருமணத்துக்கு 2.5 லட்சம் ரூபாய் எடுப்பதற்கு 25 விதமான அத்தாட்சி பத்திரங்களுடன் அலைகிறார். ஆனால் 10 வைகுண்டராஜனும் 10 பிஆர்பியும் 10 ஆறுமுகசாமியும் இணைந்து சேர்த்த கலவையான பாரதிய ஜனதாவின் செல்லப்பிள்ளை கர்நாடக ஜனார்த்தன ரெட்டி சுமார் 650 கோடி செலவில் திருமணம் நடத்துகிறார். மந்தவெளியில் ஒருவர் 4500 ரூபாய் மாற்றுவதற்கு 100வது ஆளாக நிற்கிறார். ஆனால் தஞ்சாவூரில் கரை வேட்டி கட்டிய ஒருவர் 2000 ரூபாய் தாளை பெட்டியில் வைத்து பட்டுவாடா செய்கிறார். ஏடிஎம்மில் 2000 ரூபாய் எடுக்க ஒருவர் 2 மணி நேரம் நிற்கிறார். சிலருக்கு ஒரே வரிசை உள்ள கட்டுகளாக கிடைக்கிறது. இதுதான் கருப்பு பணம் ஒழிப்பா? 1 லட்சம் ரூபாய் பழைய நோட்டு கொடுத்தால் 80,000 ரூபாய் புது நோட்டு. 1 கோடி ரூபாய் பழைய நோட்டு கொடுத்தால் 78 லட்சம் ரூபாய் புது நோட்டு. தங்கத்தில் கேட்டால் கிராம் 4000 ரூபாய். இதுதான் 8ஆம் தேதியில் இருந்து நடக்கும் வர்த்தகம் என்றால் நடந்தது சர்ஜிக்கல் அட்டாக்கா, கருப்பு பணத்திற்கு பட்டவர்த்தனமாக வெட்டிவிடப்பட்ட கால்வாயா? இந்தியாவில் யாரிடம் கருப்பு பணம் இருக்கிறது என நரேந்திர மோடிக்கும் தெரியும், குருமூர்த்திக்கும் தெரியும். அவர்கள் மனதில் வைத்துள்ள யாராவது வரிசையில் நிற்கிறார்களா? அவர்கள் வருத்தப்பட்டு இருப்பார்களா? ஹார்ட் அட்டாக் வந்திருக்குமா? வராது. ஏனென்றால் கரன்சி வர வர அவர்கள் அதை வெள்ளையாக்கி கொண்டே இருப்பவர்கள். பண்டிகை காலங்களில் மட்டும் பெரிய துணிக்கடை, நகைக்கடை முதலாளிகளிடம் வருமான வரித்துறையினர் ரெய்டு போவார்கள். ஏனென்றால் அப்போதுதான் அவர்களிடம் கரன்சி குவிந்திருக்கும். அடுத்த மாதம் பதுக்கப்பட்டுவிடும். மே ஜூன் மாதங்களில் கல்வி நிறுவனங்களில் ரெய்டு நடக்கும். அடுத்த மாதம் மறைக்கப்பட்டுவிடும். நகையாக, நிலமாக, டாலராக மாறிவிடும். வெளிநாடு பறந்துவிடும். ஹவாலாவாக பரிணாமம் பெற்றுவிடும். தெலுங்கு படத்தில் ரெய்டு வரும்போது கட்டில் மெத்தைக்குள் மொத்தமாக பணம் வைத்திருப்பது மாதிரி இப்போது யாரும் வைப்பதில்லை. அதெல்லாம் பாலாஜி காலத்து பழைய ஸ்டைல். சினிமா இயக்குநர்களை விட சில ஆடிட்டர்களுக்கு கற்பனை வளம் அதிகம். அவர்கள்தான் பதுக்கலுக்கு பாலபாடம் எடுப்பவர்கள். எனவேதான் கருப்பு முதலைகள் கவலைப்படவில்லை. ஒரு குடும்பம் தன்னிடம் இருந்த மொத்த பணத்தையும் ஒரு தனியார் வங்கியிடம் கொடுத்து அவர்களிடம் இருந்ததை பண்டமாற்றாக மாற்றி கொண்டு விட்டது. ஒருவர் தனக்கு தெரிந்த பைனான்சியர்களை வரவழைத்து பெட்டி பெட்டியாக தாரை வார்த்து விட்டார். ஒருவர் தனக்கு தெரிந்த தொழிலதிபர்கள் அனைவருக்கும் 50 லட்சம் வீதம் பிரித்து கொடுத்து விட்டார்.
எவ்வளவு வேண்டுமானாலும் என்னிடம் கொடுங்கள் என்று ஒருவர் உட்கார்ந்து கொண்டிருக்கிறார். பவர் புரோக்கர்களும் பான் புரோக்கர்களும் பைனான்சியல் புரோக்கர்களும் கந்துவட்டிக்காரர்களும் கைகோர்த்து நிற்கும் காட்சிதான் ஏக இந்தியாவில் எங்கும் இருக்கிறது. சிறுக சிறுக சேமித்து வைத்தவர்கள், குடி மற்றும் ஊதாரி கணவனிடமிருந்து மறைத்து வைத்தவர்கள், வங்கி மற்றும் ATM விவரம் தெரியாதவர்கள், வங்கிகள் புகாத கிராமத்தான்கள் ஆகியோர் கைபிசைந்து நிற்கும் காட்சிதான் ஏக இந்தியாவில் எங்கும் பார்க்க முடிகிறது. மோடி காட்ட நினைத்த, மாற்ற நினைத்த india என்பது இதுதானா? கருப்பு பணத்தை ஒழிக்க வேண்டும் என மோடி நினைத்தால் 100க்கு 110 மடங்கு ஆதரிக்கத்தான் வேண்டும். ஏனென்றால் இன்றைய அரசியல், இன்றைய தேர்தல், இன்றைய கட்சிகள் எதில் இயங்குகின்றன என்றால் கருப்பு பணத்தில்தான். அந்த புதைகுழியில் இருந்து வரும் ஒருவர் இதை ஒழிக்கப் போகிறேன் என அரசியல் உள்நோக்கத்துடன் அட்டென்ஷனை தன் பக்கம் திருப்புவதற்காக, ஹீரோ ஆவதற்காகவே சொன்னாலும் ஆதரிக்கத்தான் வேண்டும். ஆனால் அதற்கான முயற்சிகள் சரியான முன்னேற்பாட்டுடன் நடந்தனவா? 120 கோடி மக்கள் இருக்கும் நாட்டில் 14 லட்சம் கோடி ரூபாய் பணத்தை இதோ இந்த நிமிடத்திலிருந்து செல்லாது என்று சொல்வதற்கு முன் செய்ய வேண்டிய முன்னேற்பாடுகள் அனைத்தும் செய்யப்பட்டனவா என்பதுதான் கேள்வி. நாட்டில் புழக்கத்தில் இருக்கும் 86% ரூபாய் நோட்டுகள் செல்லாது என்று சொல்வதற்கு முன் அதே மதிப்பிலான மற்ற ரூபாய் நோட்டுகளை அச்சடித்து வைக்க முடியாது. ஆனால் 40% நோட்டுகளை அச்சடித்திருந்தால் இந்த பிரச்சனையே வந்திருக்காது. 100, 50, 20, 10 ரூபாய் நோட்டுகள் தாராளமாக புழக்கத்தில் இருந்திருக்க வேண்டும். பழைய 500 ரூபாய் செல்லாது என்கின்ற போது புதிய 500 ரூபாய் அச்சடித்து வைத்திருக்க வேண்டும். 2000 ரூபாய் நோட்டுகள் தேவையான அளவு இருந்திருக்க வேண்டும். இதை ஏன் செய்யவில்லை என கேட்டால் கேட்பவர்களெல்லாம் கருப்பு பணம் வைத்திருப்பவர்கள் என்று சொல்பவர் பிரதமரா? நரேந்திர மோடிக்கும் எச் ராஜாவுக்கும் வித்தியாசம் வேண்டாமா? கருப்பு பணம் உள்ளவர்கள்தான் விமர்சிக்கின்றனர் என சொல்கின்றார் மோடி. ATM வரிசைகளில், வங்கி வாசல்களில் நிற்பவர்களெல்லாம் கருப்பு பணம் வைத்திருப்பவர்கள் என்றால் இந்தியரில் எவருமே வெள்ளை மனிதர் இல்லையா? பரத கண்டமே கருப்பு கண்டமா? ஊழலுக்கு எதிராகவும் கருப்பு பணத்துக்கு எதிராகவும் மிகப்பெரிய போராட்டத்தை நாடு முன்னெடுத்து வருகிறது. இந்த யுத்தத்தில் சாமானிய மக்கள்தான் போர் வீரர்கள் என மோடி பேசியிருக்கிறார். கருப்பு பணம் மட்டுமல்ல, ஊழல், எதேச்சாதிகாரம், மதவாதம், சாதிவாதம் ஆகிய அனைத்துக்கு எதிரான போராட்டங்களிலும் மக்கள்தான் மகத்தான போர் வீரர்கள். ஆனால் அந்த மக்கள் இப்போது 5க்கும் 10க்கும் அலைகிறார்கள் என்பது சிஎம்முக்கு ஏன் தெரியவில்லை? ஒரு நோட்டை தடை செய்திருக்கும் போது மாற்று ரூபாய் நோட்டுகள் தயாராக கிடைத்தால் மோடியின் கருப்பு பணத்துக்கு எதிரான போராட்டத்துக்கு அவர் எதிர்பார்க்கும் மக்கள் நிச்சயம் வந்திருப்பார்கள். தான் பதவியில் இருந்த காலத்தில் மக்களை பற்றியே கவலைப்படாமல் ஆட்சி நடத்திய மன்மோகன் சிங் இன்று மகா யோகியர் போல பேசுவதை பார்த்து மக்கள் நிச்சயம் சிரித்திருப்பார்கள். 2G புகழ், ஏர்செல் மேக்சிஸ் புகழ் திமுக மனித சங்கிலி போராட்டம் நடத்துவது பற்றி கடுப்பாகி இருப்பார்கள். மக்களின் கோபம் கருப்பு பண முதலைகளின் பக்கம் போகாமல் மத்திய அரசாங்கத்தின் பக்கம் திசை திருப்பியதற்கு யார் காரணம்? தான் நினைத்தது நடக்க வேண்டும், தான் நினைத்தது மட்டுமே நடக்க வேண்டும், தான் நினைத்ததே சரி என சொல்ல வேண்டும், தான் நினைத்ததையே செயல்படுத்தி காட்ட வேண்டும் என Narendra modi நினைப்பதுதான் எதேச்சாதிகாரம், சர்வாதிகாரம். தான் நினைத்ததை மட்டும் செய்ய எதற்கு அமைச்சரவை, எதற்கு நாடாளுமன்றம்? நாடாளுமன்றம் கொந்தளிக்கிறது. இங்கே நிதியமைச்சர் அருண்ஜேட்லி உட்கார்ந்திருக்கிறார். அவருக்கே முன்கூட்டி இந்த விஷயம் தெரியுமா? தெரிந்திருந்தால் அவர் இதற்கு எதிராக ஆலோசனை கூறியிருப்பார் என்று சரத் யாதவ் சொல்ல அருண்ஜேட்லி பதிலே சொல்லவில்லை. சிரித்தபடி அமர்ந்திருந்தார் ஜேட்லி. இது மத்திய அரசின் முடிவு, எங்களது கூட்டு முடிவு என்று ஜேட்லி சொல்லியிருக்க வேண்டும். அமைச்சரவை 6 மணிக்கு கூடியதாகவும் அதில் பிரதமர் இதை அறிவித்ததாகவும் அவர்களை அதே அறையில் இருக்க வைத்துவிட்டு பிரதமர் தூர்தர்ஷனில் பேசியதாகவும் டெல்லி தகவல்கள் சொல்கின்றன. தூர்தர்ஷனில் நேரம் ஒதுக்க வைத்துவிட்டுத்தான் மத்திய அமைச்சரவை கூடியிருக்கிறது என்றால் மத்திய அமைச்சர்கள் எதிர்ப்பு தெரிவித்திருந்தாலும் அறிவிப்பு செய்ய தயாராகவே மோடி இருந்திருப்பார். நீங்கள் எந்த வார்த்தையை வேண்டுமானாலும் பயன்படுத்துங்கள். உலகமயம், தாராளமயம், வளர்ச்சி, நாட்டு பாதுகாப்பு, வல்லரசு, எல்லா சொல்லாடல்களும் யாருக்காக? மக்களுக்காகத்தானே. அவர்களை பற்றிய புரிதலே இல்லாமல், அவர்களை பற்றிய சிரமம் அறியாமல் தன்னை மட்டும் நம்பி ஒரு முடிவை மோடி எடுத்துள்ளார். india எதிர்பார்க்கும் புதிய இரும்பு மனிதர் இப்படித்தான் இருக்க வேண்டுமா? 2009 நாடாளுமன்ற தேர்தலில் தோற்ற முகமாக அத்வானி இருப்பதால் புது முகம் காட்ட நினைத்தவர்களுக்கு மோடி பயன்பட்டார். மோடிக்கு அதனால் பயன் விளைந்தது. ஆனால் வந்ததும் அத்வானி, ஜோஷி போன்ற பெருந்தலைகள் காலி செய்யப்பட்டார்கள். ராஜ்நாத் சிங்கிடம் இருந்த தலைவர் பதவி பறிக்கப்பட்டது. சுஷ்மா சுவராஜ் உடல்நலம் இல்லாமல் ஆகிவிட்டார். அருண்ஜேட்லிக்கு அவர் துறையில் நடப்பதே தெரியவில்லை. பாரதிய ஜனதாவின் பெருந்தலைகள் வீழ்த்தப்பட்டு OM ஆக, ஒன்மேனாக நிற்கிறார் மோடி. சரி, நாடாளுமன்றத்துக்கு வருகிறாரா என்றால் வரவில்லை. பேசுகிறாரா என்றால் பேசவில்லை. கோவாவிலும் பஞ்சாபிலும் சொல்லும் கர்ஜனைகளை நாடாளுமன்றத்தில் பேச மோடிக்கு என்ன தயக்கம்? அசுரபலத்தில் இருக்கிறது பாரதிய ஜனதா. யார் அவருடைய ஆட்சியை கலைத்துவிட முடியும்? எதிர்க்கட்சிகளின் கோரிக்கையே பிரதமர் நாடாளுமன்றத்துக்கு வந்து விளக்கமளிக்க வேண்டும் என்பதுதான். மோடிக்கு பேச தெரியாதா? நன்றாகவே பேசுவார். அதற்கான உடல் மொழியும் குரல் மொழியும் உண்டு. ஆனால் நாடாளுமன்ற ஜனநாயகத்தின் மீது அவருக்கு இருக்கும் மதிப்பின்மையையே இது காட்டுகிறது. பொதுவாக நாடாளுமன்றம் நடக்கும்போது பிரதமரோ சட்டமன்றம் நடக்கும்போது முதலமைச்சரோ வெளி நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்ள மாட்டார்கள். அரசு சார்பு அறிவிப்புகளை வெளியே சொல்ல மாட்டார்கள். சபையில் தான் சொல்வார்கள். இது மரபு. நாடாளுமன்றம் நடக்கும்போது மோடி வெளி நிகழ்ச்சிகளில் பேசுவார். ஏன் வெளிநாடே போய்விடுவார். வெளிநாடு போனால் யாரும் தங்கள் நாட்டை பற்றி, தங்கள் நாட்டு உள்ளூர் அரசியலை பற்றி பேச மாட்டார்கள். ஆனால் மோடி இந்திய அரசியல் பற்றி பேசினார். இதைவிட மோசமாக சமீபத்தில் ஜப்பான் சென்ற மோடி, இந்தியாவில் இப்போது கல்யாணம் நடப்பதே கஷ்டமாகிவிட்டது, கருப்பு பணத்தை அந்தளவுக்கு கட்டுப்படுத்தி விட்டோம் என்று சொல்லி சிரித்திருக்கிறார். சொந்த உழைப்பில் சம்பாதித்தவன் வீட்டில் கல்யாணம் நடப்பதுதான் கஷ்டமே தவிர கர்நாடக ரெட்டி சகோதரர்களுக்கு இல்லையே மோடி.
என்ன நினைக்கிறார் அவர்? வங்கியில் இல்லாமல் வீட்டில் இருப்பதெல்லாம் கருப்பு பணமா, அல்லது வங்கியில் இருப்பது எல்லாம் நல்ல பணமா? கணக்கு காட்ட முடியாத பணத்துக்கு 50% வரி என்றால் 50% கருப்பு பணத்தை அரசாங்கமே அங்கீகரிக்கிறது என்பதுதானே அர்த்தம். அப்படியானால் அவர்கள் செய்வது கருப்பு பண ஒழிப்பா, அங்கீகாரமா? கருப்பு பணத்தை வெளிநாட்டு வங்கிகளில் பதுக்கியவர்களின் பட்டியலை முதலில் வெளியிடுங்கள். 500 கோடிக்கு மேல் கடன் வாங்கியவர்கள் பட்டியலை கொடுங்கள் என்று உச்சநீதிமன்றம் கேட்டிருக்கிறது. அதை கொடுங்கள். லோக்பால் அமைப்புக்கு இன்னமும் நீதிபதி நியமிக்கப்படவில்லை. ஏன் நியமிக்கப்படவில்லை என்று உச்சநீதிமன்றம் கேள்வி எழுப்பியுள்ளது. அனைத்து மாநிலங்களிலும் லோக் ஆயுக்தா கொண்டு வாருங்கள். இவை அனைத்தையுமே மோடியால் ஒரே நாளில் செய்ய முடியும். ஏன் செய்யவில்லை? தினந்தோறும் தீபாவளி போல மகிழ்ச்சியான சமூகத்தை உருவாக்குவோம் என மோடி சொன்னார். ஏழை மத்தியதர வர்க்கத்தின் வயிற்றில் இப்போது வெடி வெடிக்கிறது. இதை பார்த்து நரகாசுரர்கள் சிரிக்கிறார்களே Narendra modi.